இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல். அரசு வாகனங்களை ஒப்படைத்த எம்எல்ஏ, அமைச்சர்கள். பாராளுமன்ற தேர்தல் எதிரொலி. எல்லைப் பகுதியில் போலீசார் தீவிர வாகன சோதனை. தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு. மாணவர்கள் கூட்டமைப்பினர் நீதிபதிக்கு தபால் அனுப்பி போராட்டம். புதுச்சேரியில் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பில் உயர்நீதிமன்ற நீதிபதி, ஆளுநர், முதல்வர் ரங்கசாமிக்கு தபால் அனுப்பும் போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் வரும் கல்வியாண்டில் இருந்து அனைத்து கல்லூரிகளும் தேசிய கல்விக் கொள்கையானது அமல்படுத்தப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதை தடுக்க கோரி puducherry யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பில் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காமராஜர் சிலையில் ஊர்வலமாக வந்து தலைமை தபால் நிலையத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதி, முதலமைச்சர், ஆளுநர் ஆகியோருக்கு தபால் அனுப்பினர். தொடர்ந்து தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக கோஷங்களையும் எழுப்பினர்.
வாமா. தம்பி சீக்கிரம் வாடா தம்பி.
புதுச்சேரியில் தேர்தல் நன்னடத்தை விதி அமல்படுத்தியதை தொடர்ந்து சேதராப்பட்டு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடியை மாஜிஸ்திரேட்டின் நிர்வாகி பிரபாகரன் தலைமையில் சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரி நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து புதுச்சேரியில் தேர்தல் மாதிரி நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்காணிக்க புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் 24 மணி நேரமும் செயல்படும் பறக்கும் படை மற்றும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக சேதராப்பட்டு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடியை மாஜிஸ்திரேட்டின் நிர்வாகி பிரபாகரன் தலைமையில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கிருந்த வாகன சோதனை பதிவேட்டை பார்வையிட்டு சோதனை சாவடிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்களின் எண்ணிக்கை மற்றும் வருகை, பறக்கும் படையினரின் மேற்கொண்டு வரும் தொடர் ஆய்வுகளின் விவரம் குறித்து கேட்டறிந்தார். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ள நிலையில் சோதனை சாவடி அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து உரிய அறிவுரைகளையும் வழங்கினார்.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததைத் தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களின் வாகனங்களை பேரவையில் ஒப்படைத்து வருகின்றனர். பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததைத் தொடர்ந்து அரசு துறைகள் கடைபிடிக்க வேண்டிய தேர்தல் விதிகளை அதிகாரிகள் செயல்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி சட்டமன்றத்தில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், வாரிய தலைவர்கள் வழங்கப்பட்ட கார்களை ஒப்படைக்க வேண்டும் என பேரவை செயலர் அறிவுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு வழங்கிய வாகனத்தை புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு கொண்டு வந்து ஒப்படைத்து வருகின்றார்கள். மேலும் அரசு துறைகளில் அதிகாரிகள் பயன்படுத்தும் வாகனங்கள் பெரும்பாலும் தேர்தல் துறைக்கு பயன்படுத்தி வருகின்றது. மேலும் அனைத்து அரசு வாகனங்களின் பயன்பாடும் போக்குவரத்து துறை ஆணையரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு கண்காணிக்கப்படுகின்றது. மேலும் ஆட்சியாளர்கள் யாரும் தேர்தல் பணிக்காக அரசு வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது என தேர்தல் துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் இதை கண்காணிக்க தேர்தல் துறை தனிப்படை அமைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குடியுரிமை சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி புதுச்சேரி வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குடியுரிமை சட்டத்திற்கு நாடு முழுவதும் பல்வேறு அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பல கட்ட போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள இந்திய குடியுரிமை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சார்பில் நீதிமன்ற நுழைவாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் பாலசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
குடியுரிமை சட்டத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மக்களை பிரிக்கின்ற மதவாத போக்கினை, மதவாத போக்கினை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்தியா கூட்டணி.
பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு எல்லைப் பகுதிகளில் தீவிர வாகன சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தல் அடுத்த மாதம் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்தன. பாராளுமன்ற தேர்தலை அமைதியாகவும் நேர்மையான முறையிலும் நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. குறிப்பாக வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்கள் கொடுப்பதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என்பதில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் தீவிரமாக செயல்பட தொடங்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் புதுச்சேரியில் தவளக்குப்பம், கணபதி செட்டிக்குளம், முள்ளோடை, சூர்யாங்குப்பம், மடுகரை, மதகடிப்பட்டு, திருக்கனூர், சேதராப்பட்டு, ஐயங்குட்டிப்பாளையம் மற்றும் கோரிமேடு என மொத்தம் 10 இடங்களில் சோதனை சாவடிகள் அமைத்து 24 மணி நேரமும் செயல்பட 30 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
அதேபோல் புதுச்சேரி கடலூர் பிரதான சாலையில் உள்ள தவளக்குப்பம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடியில் காலை முதல் காவலர் மற்றும் தேர்தல் துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அண்டை மாநிலத்திற்கும் அண்டை மாநிலத்தில் இருந்து புதுவைக்கும் வாக்காளர்களுக்கு வழங்க பணம், மதுபானங்கள், பரிசு பொருட்கள் ஆகியவற்றை சட்டவிரோதமாக கடத்தப்படுகிறதா என கண்காணித்தனர். இதேபோன்று சேதராப்பட்டு எல்லைப் பகுதிகளிலும் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி தவளக்குப்பம், முள்ளோடை மற்றும் சோரியாங்குப்பம் ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள வாகன சோதனை சாவடிகளை புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு செய்தார். புதுச்சேரி பாராளுமன்ற மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து புதுச்சேரியில் தேர்தல் மாதிரி நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளது. இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்காணிக்க புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் 24 மணி நேரமும் செயல்படும் பறக்கும் படை மற்றும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக தவளக்குப்பம், முள்ளோடை மற்றும் சோரியாங்குப்பம் ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடிகளை புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து அங்கிருந்த வாகன சோதனை பதிவேட்டை பார்வையிட்டு சோதனை சாவடிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்களின் எண்ணிக்கை மற்றும் வருகை, பறக்கும் படையினர் மேற்கொண்டு வரும் தொடர் ஆய்வுகளின் விவரம் குறித்து கேட்டறிந்தார். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ள நிலையில் சோதனை சாவடி அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து உரிய அறிவுரைகளையும் வழங்கினார். புதுச்சேரி காமராஜர் சாலையில் அமைந்துள்ள ஜ்வல்வன் நகைக்கடையில் சர்வதேச மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி காமராஜர் சாலை ஜெயராம் ஹோட்டல் அருகே அமைந்துள்ள ஜ்வல்வன் நகைக்கடையில் ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் மகளிர் தினத்தையொட்டி நேற்று மகளிர்களுக்கு பல்வேறு போட்டிகள், நடன போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பைன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரி விருது வென்ற செல்வி சான்ரோஜல் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். மேலும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த மகளிர் தின விழாவில் ஜுவல்வனின் புதுச்சேரி கிளை மேலாளர் தமிழ்ச்செல்வன், துணை மேலாளர் சாய் கிருஷ்ணன் மற்றும் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த மகளிர் தின விழாவில் நடனம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர்.
அருண், ஏதாவது யாராவது கரெக்டா இருக்கா? கண்ணு கிண்ண காட்டுங்களா அங்கேருந்து?
ரொம்ப thanks. So அடுத்து ஒரு கேம் இருக்கு, எல்லாரும் ஸ்போர்ட்டிவா வந்துட்டு. Thank you ma'am, thank you ma'am.
எல்லாருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். முடிஞ்சிருச்சு, பட் ஸ்டில் இப்பதான் நான் உங்களை பார்க்குறேன். அதனால அண்ட் நிறையெல்லாம் பேச விரும்பல. ஆல்ரெடி ரொம்ப நேரம் உங்களோட என்ஜாய் பண்ணேன். அண்ட் ரொம்ப thanks to ஜுவல்வன். இவ்வளோ லவ்.
எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க ப்ளீஸ். லயன்ஸ் கிளப் ஆரோசிட்டி சார்பில் எக்கோல் ஆங்கிலேஸ் அரசு ஆரம்ப பள்ளிக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி லப்போர்த் வீதியில் உள்ள எக்கோ ஆங்கிலேஸ் அரசு தொடக்கப் பள்ளிக்கு லயன்ஸ் கிளப் ஆஃப் ஆரோசிட்டி சார்பில் கம்ப்யூட்டர் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆளுநர் சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் தலைவர் சீனிவாசன், பெண் கல்வி துணை இயக்குநர் சிவராம ரெட்டி முன்னிலையில் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் சிவகுமார் மற்றும் ஆசிரியர்களிடம் கல்வி உபகரணங்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் லயன் கிளப் ஏரோசிட்டி உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் மாநில அளவில் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு கல்வித்துறையால் அளிக்கப்பட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன. மற்றும் சென்னை குளோபல் ஈவெண்ட் மேனேஜர்ஸ் நடத்திய ஓவியப் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் குளோபல் ஈவெண்டால் சிறந்த பள்ளிக்கான விருதும் லயன்ஸ் கிளப் கவர்னர், தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இணைந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களிடம் வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக பல்வேறு சமூக அமைப்பினர் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் ஆலோசனை நடத்தினர். புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட பல்வேறு அரசியல் கட்சியினர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள 50க்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினர் புதுச்சேரியில் உள்ள தனியார் விடுதியில் பாராளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்து முடிவு எடுப்பதற்காக சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் ஆலோசனை நடத்தினர். மேலும் சமூக அமைப்புகள் சார்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாகவும் விவாதித்தனர். கூட்டம் முடிந்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, கடந்த 10 ஆண்டுகளாக புதுச்சேரிக்கு தேவையான எந்த கோரிக்கைகளையும் மத்திய பாஜக அரசு நிறைவேற்றவில்லை என்றும், குறிப்பாக மாநில அந்தஸ்து மத்திய நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்க்கவில்லை என்றும், இதுபோன்ற அவல நிலையில் பொது வேட்பாளரை நிறுத்துவதா என்பது குறித்து ஆலோசனை நடத்தி தெரிவிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நாற்காலி சுகம் கிடையாது என்றும், சிறந்த நிர்வாகியான முதல்வரை பாஜக செயல்பட விடாமல் தடுக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், முதலமைச்சரை மாற்றக்கூடாது என்பதற்காக சமூக அமைப்புகள் மற்றும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உழவர்கரை நகராட்சி மகளிர் நுகர்வோர் அமைப்பு, குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை, மதர் தெரசா செவிலியர் கல்லூரி, இந்திரா இந்தியன் கேஸ் ஏஜென்சி சார்பில் உலக நுகர்வோர் தின விழா நடைபெற்றது.
உலக நுகர்வோர் தின விழாவையொட்டி உழவர்கரை நகராட்சி மகளிர் நுகர்வோர் அமைப்பு, குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை, மதர் தெரசா செவிலியர் கல்லூரி, இந்திரா இண்டியன் கேஸ் ஏஜென்சி சார்பில் உலக நுகர்வோர் தின விழா கோரிமேட்டில் உள்ள மதர் தெரசா கல்லூரியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி மாவட்ட நுகர்வோர் பூசல்கள் குறைதீர்வு ஆணைய நீதிபதி முத்துவேல், குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை இயக்குநர் Sathyamoorthy, Indian Oil assistant manager Kunda Sampathkumar Reddy, Indira Indian உரிமையாளர் பரசுராம், நுகர்வோர் சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பின் சட்ட ஆலோசகர் சேஷாச்சலம், எடை மற்றும் நிறுத்தல் அளவை அதிகாரி விபீஷ், தேசிய விருதாளர் சதீஷ்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் நுகர்வோரின் உரிமைகள் குறித்தும் விளக்கப்பட்டது. மாநில அளவில் நடைபெற்ற பெத்தாங் விளையாட்டுப் போட்டி பரிசளிப்பு விழா ஐஜி வீரராகு, பிரபாதேவி வீரராகு கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கினர். உழவர்கரை அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் புதுச்சேரியில் மாநில அளவிலான மாபெரும் பெத்தாங் விளையாட்டுப் போட்டியை கடந்த மாதம் அருண் சர்மா சேரிட்டேபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த விளையாட்டுப் போட்டியை புதுவை ஷைனர்ஸ் பெத்தாங் கிளப் மற்றும் நியூ பெத்தாங் கிளப் அசோசியேஷன் இணைந்து நடத்தியது. மாநில அளவிலான மாபெரும் பெத்தாங் விளையாட்டுப் போட்டி உழவர்கரை அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் புதுச்சேரியை சேர்ந்த 40 கிளப் இணைந்து 334 அணியினர் விளையாடினர். இதில் வெற்றி பெற்ற அணியினருக்கு அருண் சர்மா சேரிட்டேபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் கலந்து கொண்டு முதல் பரிசாக ரூபாய் 7000 வீதம் 2 நபர்களுக்கும், இரண்டாம் பரிசாக ரூபாய் 6000 வீதம் 2 நபர்களுக்கும், மூன்றாம் பரிசாக ரூபாய் 4000 வீதம் 4 நபர்களுக்கும், நான்காம் பரிசாக ரூபாய் 2000 வீதம் 8 நபர்களுக்கும், கால் இறுதிக்கு முந்தைய சுற்றில் கலந்து கொண்ட 16 நபர்களுக்கு ரூபாய் 1000 வீதம் பரிசு தொகை வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அருண் சர்மா சேரிட்டேபிள் ட்ரஸ்டின் நிர்வாக இயக்குநர் ஐஜி வீரராகு மற்றும் பிரபாதேவி வீரராகு ஆகியோருக்கு விளையாட்டு சங்க வீரர்கள் ஜோசப், சீமோன், ராஜா, பத்ரிஸ் தெலாமஸ், திவாகரன், சத்யராஜ் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளியில் பள்ளியின் பாதுகாவலர் புனித பேட்ரிக்கின் பெருவிழா கொண்டாடப்பட்டது. ஆரம்ப பள்ளி மற்றும் முதுநிலை பள்ளி வளாகத்தில் நடந்த விழாவில் கூட்டுப்பாடல் திருப்பலி புதுவை கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் நடைபெற்றது. அருட்தந்தை ஜோசப் பால், அருட்தந்தை அருமை செல்வம், அருட்தந்தை மரிய ஆண்டனி, அருட்தந்தை ஆல்வின் அன்பரசு ஆகியோர் இணைந்து பள்ளியின் நலனுக்காகவும் நன்றியறிதலாகவும் திருப்பலியினை ஒப்புக் கொடுத்தார்கள். முன்னதாக புனித பேட்ரிக் சொரூபம் தாங்கிய சிறிய தேர் பவனியாக கொண்டு வரப்பட்டது. இத்திருப்பலியின் போது மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், பள்ளியின் நலன் விரும்பிகள், புதுவை வாழ் மக்கள், பொதுத் தேர்வு எழுதி வரும் மாணவர்கள் ஆகியோரது நலனுக்காக சிறப்பாக வழிபாடு செய்யப்பட்டது. பள்ளியின் பாதுகாவலர் புனித பேட்ரிக்கின் பெருவிழா ஏற்பாடுகளை தாளாளர் பிரெட்ரிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குநர் சீட்டா பெட்ரிக், முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா ஆகியோர் தலைமையில் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
puducherry லாஸ்பேட்டையில் உள்ள தாகூர் கலைக்கல்லூரியில் 1985 முதல் 1988ஆம் ஆண்டு வரலாற்றுத்துறை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சின்ன காலாப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர்கள் 36 வருடத்திற்கு பிறகு ஒன்று கூடி தங்களது கல்லூரி கால நிகழ்வுகளை நினைவுபடுத்தி தங்களது மகிழ்ச்சிகளை பரிமாறிக்கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை 1985 முதல் 1988ஆம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல். அரசு வாகனங்களை ஒப்படைத்த எம்எல்ஏ, அமைச்சர்கள். பாராளுமன்ற தேர்தல் எதிரொலி. எல்லைப் பகுதியில் போலீசார் தீவிர வாகன சோதனை. தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு. மாணவர்கள் கூட்டமைப்பினர் நீதிபதிக்கு தபால் அனுப்பி போராட்டம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.